நாங்கள்லாம் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோம், வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம்னு சொல்கிற தமிழ் ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸஸ் யாரெல்லாம்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்ரேயா அவர்கள். இவங்க பெரும்பாலுமே வீட்டில் சமைச்ச உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவாங்களாம். அதோட இவங்க வெஜிடேரியன். அடுத்தது த்ரிஷா அவர்கள். இவங்க ஆர்கானிக் அப்புறம் வெஜிடேரியன் சாப்பாடுகள் மட்டும்தான் சாப்பிடுவாங்களாம். இவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச உணவே தோசையும் சாம்பாரும் தானா. அடுத்தது ஆக்டர் மாதவன் அவர்கள். இவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவை கூடயே அசைவ உணவுகளை சாப்பிட்டதே கிடையாதாம். அடுத்தது மில்க் பியூட்டின்னு சொல்லப்படுற தமன்னா அவர்கள். இவங்களுக்கு பிரியாணி உட்பட எல்லா நான்வெஜ் உணவுகளுமே பிடிக்கும். ஆனால் சில வருடங்களுக்கு முன்னாடி அசைவத்துக்கு குட் பை சொல்லிட்டு வெஜிடேரியனாக மாறிட்டாங்களாம். அடுத்தது ஆக்டர் தனுஷ் அவர்கள். இவருமே ஒரு சைவ பிரியர் தான். அதோட வீட்டில் சமைச்ச சாப்பாடுகளை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாராம். அடுத்தது ஆக்ட்ரஸ் சமந்தா அவர்கள். அசைவ உணவுகளை எல்லாம் விரும்பி சாப்பிட்டுட்டு வந்த இவங்க லாக்டவுன் சமயத்துல இருந்து சைவ பிரியராக மாறியிருக்காங்க. அதோட வீட்டு தோட்டத்தில் வளர்க்குற காய்கறிகள் மட்டுமே சமையலுக்கு பயன்படுத்துறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது surya அவர்கள். இவர் தீவிரமான சைவ உணவு பிரியர்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு பிடிச்ச உணவே தயிர் சாதம் தானா. அசைவ உணவுன்னா சிக்கன் மட்டன் மட்டும் இல்லைங்க, முட்டை கூட இவர் சாப்பிட மாட்டாராம்.